ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. மொத மொத வீடியோ பேசி போடுறேன். நல்லா இருந்தது நல்லா இல்லைங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அளவு டாப் வச்சு எப்படி அளவு எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அளவு டாப் இருக்குது. துணி வந்து ஒரு மூணு செட் சுடிதார் கொடுத்துருக்காங்க. மூணு செட் சுடிதாரையும் லைனிங்கெல்லாம் நீட்டாக அயன் பண்ணி மடித்து போட்டாச்சு. லைனிங் மேல் துணியும் வந்து கொஞ்சம் நீட்டாக மடிச்சுக்கோங்க. ரொம்ப கசகசன்னு இருந்துச்சுன்னா அயன் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷத்தில் சுடிதார் டாப் கட் பண்ணிக்கலாம். அளவு டாப் இருந்துச்சுன்னா பத்து நிமிஷம் இருந்தால் போதும். ஃப்ரண்ட்டு நெக் வந்து இங்கே முன்னாடி இருக்கிற மாதிரி மடி மடக்கிக்கிங்க. இது பேக் நெக்கு, இது ஃப்ரண்ட்டு நெக்கு. நீட்டாக எங்கேயும் சுருக்கு இல்லாத மாதிரி நீட்டாக போட்டுக்கோங்க. ஸ்டிச்சிங் பற்றி எதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது ப்ளவுஸ் தைக்கணும், சுடிதார் ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னா ஃபோன் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணலாம். ஸ்டிச்சிங் பற்றி உங்களுக்கு எதாவது டவுட்டுனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன். ஒரு அரை இன்ச்சு கீழே போட்டுக்கோங்க. மேலேருந்து கொஞ்சம் அரை இன்ச் வந்து கீழே போட்டுக்கோங்க. மடக்கி போட்டுட்டு இது ஃப்ரண்ட்டு நெ பேக் நெக் கொஞ்சம் இறக்க கேட்டாங்க. இதுதான் ஷோல்டரோட ஃபினிஷிங் அளவு. அதுலேருந்து கால் இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது வந்து ஷோல்டரோட ஃபினிஷிங் அளவு கா அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்கோட ஃபினிஷிங் அளவு அரை இன்ச் உள்ளே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. கால் இன்ச் மேலே இருக்கணும். பேக் நெக்கு இறக்கம் கேட்டிருக்காங்க, அதனால் அரை இன்ச்சு மட்டும் கொஞ்சம் மேலே, ஃப்ரண்ட்டு பேக்குக்கு கொஞ்சம் மேலே. ஆம்ஹோல் சைடு இது வந்து ஸ்டிச்சிங் அளவு, இது வந்து உள்ள அரை இன்ச்சு மேலே. இங்கே தான் ஸ்டிச்சிங் இருக்குன்னா ஸ்டிச்சிங்லேருந்து மேலே அரை இன்ச்சு இப்படி தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. கிளாத் வந்து நல்லா நீட்டாக எடுத்துட்டு அவங்க கேட்குற அளவு அதே அளவு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஓப்பன், சைடு ஓப்பன், இந்த இடம் சைடு ஓப்பன் வருது.
இந்த ஓப்பன் கிட்ட வந்து என்ன பண்ணணும்னா இங்கிருந்து ஒரு இன்ச்சு மட்டும்தான் தள்ளி இருக்கணும். இந்த இடம்லாம் வந்து ரெண்டு இன்ச்சு தள்ளி இருக்கலாம். ஹிப் சைஸு இந்த இடம் வந்து ரெண்டு இன்ச்சு தள்ளி இருக்கலாம். இந்த இடம் வந்து அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தான் தள்ளி இருக்கணும். ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் சைடு மார்க் பண்ணிக்கோங்க. வளைவு எடுத்துக்கோங்க. வளைவு வரலைன்னா பெண்டு ஸ்கேல் இருக்கும், அதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இது ஃப்ரண்ட்டு, இது பேக். கட் பண்ணுங்க. அளவு டாப் வச்சு கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. பிகினராக இருந்தீங்கன்னா கூட ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஷோல்ட்ருக்கிட்ட ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பேக் நெக்கு மட்டும்தான் வெட்டணும். பேக் நெக் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக் வச்சு ஃப்ரண்ட் நெக் வந்து கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுனால ஃப்ரண்ட் நெக்கு நான் கட் பண்ண மாட்டேன். இதே மாதிரி மூணுக்கும் இதே அளவு கட் பண்ணிக்கலாம். எப்போவுமே பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக்கு வந்து கொஞ்சம் ஒரு அரை இன்ச் மேலே கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கழுத்து இறங்காமல் இருக்கும். அரை இன்ச் மட்டும் மேலே. உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன்.
ஸ்லீவ் கட் பண்ணுறது காமிக்கிறேன். ஸ்லீவ் வந்து அவங்க த்ரீ ஃபோர்த்து கேட்டிருக்காங்க. உங்களுக்காக வேண்டி ஒரு சின்ன கை கட் பண்ணி காமிக்கிறேன். ஸ்லீவ் அளவு வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வச்சுட்டு அதை கரெக்டாக அப்படி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி. இங்கே வந்து ஸ்டிச்சிங் அளவு அதுலேருந்து அரை இன்ச் மேலே. அதே மாதிரி இந்த இடம் ஷோல்டர்கிட்டேருந்து இந்த இடம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு இங்கேருந்து ஸ்டிச்சிங் அளவு அரை இன்ச்சு மேலே, இங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு இன்ச்சு, இந்த இடம் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு இன்ச்சு, அவ்வளோதான். இதை அப்படியே வந்து வளைவு கொடுத்துக்கலாம். வச்சு திருப்புறதுக்கு இந்த இடம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போ இன்னொரு வீடியோவாக போடுறேன். இப்போ உங்களை எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு வந்து கட் பண்ணி நான் காமிச்சிருக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லையா உங்களுக்கு ஏதாவது ஸ்டிச்சிங்கில் ஏதாவது டவுட்டுன்னா எனக்கு கால் பண்ணி கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். இப்போ தான் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.